வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மறக்க முடியாத ஒரு அம்பாசிடர் கார் அப்படிங்கிற தலைப்புல டாக்டர் அழகர் ராமானுஜம் அவர்கள் நம்மளுடைய ஆழியாறு அறிவு திருக்கோயிலுக்கு இடம் அமைந்ததை பற்றிய பற்றின விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதை தான் நம்ம இப்போ வாசிக்க இருக்கிறோம். ஒரு நாளைக்கு சுவாமிஜி அவர்கள் ஓம்கார வடிவத்துல ஒரு ஆசிரமம் அமைக்கணும், அதுக்கு ஏற்ற தூய்மையான தெய்வீக சூழ்நிலை நிறைஞ்ச ஆறு மலை இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அருள்நிதி சின்னசாமி ஐயா அவர்கள் வந்து அந்த விஷயத்தை எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தற்போதைய குமரகுரு பொறியியல் க கல்லூரியினுடைய தாளாளராக இருக்கக்கூடிய, அதாவது கோயம்புத்தூர்ல தாளாளராக இருக்கக்கூடிய கே ஆறுமுகங்கிறவரும் அப்போ அங்க இருந்திருக்காரு. அவர் வந்து நம்ம பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாரு. சுவாமிஜி வந்து இந்த மாதிரி இடம் ஒண்ணு வேணும்னு கேட்கிறாரு அப்படின்ன உடனே, சரி ஆழியார்ல நமக்கு இருக்கிற இடத்தையும் இன்னும் சில இடங்களையும் நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா சொல்லியிருக்காரு. மறுநாள் காலம்புற எல்லாருமா கிளம்பி போயிருக்காங்க. சின்னசாமி ஐயாவுடைய அம்பாசிடர் கார்ல தான் போயிருக்காங்க. பின் சீட்ல பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயாவும் மகரிஷியும் இருந்திருக்காங்க. முன் சீட்ல குமரகுரு பொறியியல் கல்லூரியினுடைய தாளாளர் உட்கார்ந்துருந்திருக்காரு. சின்னசாமி ஐயாவே கார் ஓட்டிட்டு போறாரு. ஆழியார்ல போய் அந்த டேமுக்கு பக்கத்துல இப்ப நம்மளுடைய அறிவு திருக்கோயில் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா சுத்தி மலை எல்லாம் இருக்கு இல்லையா, பக்கத்துல தண்ணி எல்லாம் இருக்கு. ஆஹ் ஆனா அப்போ பாத்தீங்கன்னா எங்க மச்சினரே சொல்லியிருக்காரு, முத முதல்ல அவங்க அந்த இடத்துக்கிட்ட டேம் கிட்ட ஒரு இன்ஜினியரிங் ஒர்க்காக எங்க ம மச்சினர் போயிருக்கும்போது இந்த இடத்த பார்த்துருந்துருக்காரு. சுவாமிஜி எல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளா ஒரு மரத்தடியில நின்று பேசிட்டு இருப்பாங்களாம் அந்த இடத்துல. அப்ப வந்து வெறும் கட்டாந்தரையா தான் இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. நம்ம அன்பர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம போட்டோஸ் எல்லாம் கூட நிறைய பார்த்துருக்கோம். அதாவது வெறும் குடிசை மட்டும் போட்டிருக்கோம், சுத்தி கட்டாந்தரையா இருந்திருக்கும். மகரிஷி மாதிரியான மகானவர்களுடைய காலடி பட்டதுக்கு அப்புறம் அந்த ஒரு சாதாரண இடத்துக்கு எவ்வளவு மகிமை வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இன்னைக்கு எப்படி நம்மளுக்கு அங்க ஒரு ஆற்றல் களத்தோட இருக்கு அப்படிங்கிறது போயிட்டு வர நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கிளியரா தெரியும். இந்த இடத்த காட்டின உடனே ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுவே நல்லா இருக்குன்னு சொல்லி சுவாமிஜி சொல்றாரு. பொள்ளாச்சி மகாலிங்க ஐயா சொல்றாரு, இல்ல இல்ல வேற இன்னும் நிறைய இடங்கள்லாம் இருக்கு, வேணா நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னோடனே, இல்ல இல்ல வேற எதையும் பார்க்க வேண்டியதில்லை, இந்த இடமே போதும் அப்படின்னு சொல்லி அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரா மகரிஷி. பதினோரு ஏக்கர் நிலம் அருட்செல்வர் மகாலிங்கத்துடைய நன்கொடையாக நம்மளுடைய அறிவு திருக்கோயிலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆக்சுவலி அதுக்கு பின்னாடி ஒரு சரித்திரம் இருக்காம். அந்த இடம் வந்து யாருக்காக வாங்கப்பட்டதுன்னா சச்சிதானந்த சுவாமிகளுக்காக வாங்கப்பட்ட இடமா. அப்புறம் சச்சிதானந்த சுவாமிகள் வந்து வெர்ஜீனியால, அமெரிக்கால இருக்கக்கூடிய வெர்ஜீனியால லோட்டஸ் டெம்பிள் கட்டிட்டாருன்றதுனால அவர் அங்கேயே இருந்துட்டாரு. அதை அந்த இடத்த நம்ம சுவாமிஜிக்காக டொனேட் பண்ணிட்டாரு மகாலிங்க ஐயா அவர்கள். இதுதான் நம்மளுடைய அறிவு திருக்கோயிலுடைய இடம் கிடைச்சதினுடைய பின்னணி அப்படின்னு சொல்லி டாக்டர் அழகர் ராமானுஜம் எழுதியிருக்காரு. அதை வாசிக்கலாம். மறக்க முடியாத ஒரு அம்பாசடர் கார். ஒரு நாள் உலக சமுதாய சேவா சங்கத்தின் கீழ் ஓங்கார வடிவில் ஒரு ஆசிரமம் அமைக்க வேண்டும். அதற்கு ஏற்ற தூய்மையான தெய்வீக சூழ்நிலை நிறைந்த ஆறு, மலை இவற்றிற்கு அடுத்தாற்போல் ஒரு இடம் பார்க்க வேண்டும் என்று மகரிஷி பேசி முடிக்கவே, அந்த நல்லதோர் பணியை என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்றார் திரு சின்னசாமி. சில சமயங்களில் வார்த்தைகள் நம்மையும் மீறி வரும், அது செயலாக்கமும் பெற்றுவிடும். திரு சின்னசாமியின் வாக்கு தெய்வீக வாக்காக அமைந்து பூரண நிறைவும் பெற்றது. மகரிஷி அவர்கள் பேசும்போது திரு கே ஆறுமுகம் அவர்கள் அங்கு இருந்தார்கள். தற்போது கோயம்புத்தூர் குமரகுரு பொறியியல் கல்லூரியின் தாளாளர். சிறிது நேரம் கழித்து அங்கிருந்து விடைபெற்று சென்றவர் மறுபடியும் திரும்பி வருகிறார். சுவாமிஜியின் விருப்பத்தை அருட்செல்வரிடம், அதாவது டாக்டர் என் மகாலிங்கத்திடம் சொன்னேன். ஆழியாரில் உள்ள இடத்தையும் மற்றும் சில இடங்களையும் பார்க்கலாம் என்று சொன்னார். நாளைக்கு காலையில் எல்லோரையும் வீட்டுக்கு வர சொன்னார். காலை உணவை முடித்துவிட்டு அப்படியே இடங்களையும் பார்த்து வரலாம் என்று திரு ஆறுமுகம் சொல்ல சொல்ல திரு சின்னசாமிக்கு ஒரு உள்ளூர ஒரே மகிழ்ச்சி. மறுநாள் விடுகிறது. ஒரே மழை. சக்தி நிலையம் செல்கிறார்கள். காலை உணவு முடிந்த பிறகு ஆழியாற்றை நோக்கி கார்கள் நகர்கின்றன. சின்னவரின் அம்பாசிடர் காரில் பின் சீட்டில் அருட்செல்வரும் மகரிஷியும் அமர, முன் சீட்டில் திரு கே ஆறுமுகம் அமர, சின்னவர் கார் ஓட்டுகிறார். இன்று ஆயிரம் ஆயிரம் கார்கள் ஆழியாரை நோக்கி பறப்பதற்கு காரணமாக அமைந்த அந்த அம்பாசிடர் காரை மறக்க முடியுமா? அனைவரும் நேராக ஆழியார் வருகிறார்கள். ஆழியாறு நீர்த்தேக்கத்திற்கு பக்கத்தில் மரங்களும் வண்டுகளும் மேகங்களும் நிறைந்த மலையடிவார பகுதிக்கு வருகிறார்கள். ஆழியாறு அணைக்கட்டின் தண்ணீர் ஆரத்தி எடுக்க, மேகங்கள் மத்தளம் கொட்ட, காட்டு வண்டுகள் வரிசங்கம் நின்றூத, வெறும் காடாக கிடந்த நிலத்தில் கார்கள் நுழைந்தன. மகரிஷியின் காலடி மண்ணில் படுகிறது. அவரது பார்வையெல்லாம் சுற்றி அரணாக விளங்கும் மலை மீது விழுகிறது. மலையும் உண்டு, ஆறும் உண்டு, விளை நிலமும் உண்டு. இதைத்தானே இத்தனை நாள் தேடியது? ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுவே நல்லா இருக்கு என்றார் மகரிஷி. மற்ற இடங்களையும் பார்க்கலாம் என்றார்கள். இன்னொரு இடத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, முற்றுப்புள்ளி வைக்கிறார் மகரிஷி.
சுவாமிஜிக்கு பிடித்திருந்தால் சரி என்றார் அருட்செல்வர் மகாலிங்கம். பதினோரு ஏக்கரும் அருட்செல்வர் மகாலிங்கம் அவர்களின் நன்கொடையாக கைமாறியது. நன்கொடையாக வந்த இந்த இடத்திற்கு ஒரு சரித்திரம் உண்டு. தவத்திரு சச்சிதானந்த சச்சிதானந்தாவிற்காக வாங்கப்பட்ட பூமியே இது. பிற்பாடு அமெரிக்காவில் வெர்ஜீனியாவில் லோட்டஸ் டெம்பிள் கட்டப்பட்டு அதை தொடர்ந்து அங்கேயே தங்கிவிட்டார் சுவாமி சச்சிதானந்தா. ஆன்மீகத்திற்காக வாங்கப்பட்ட பூமி ஆன்மீகத்திற்காகவே சென்றுவிட்டது என்பது ஒரு அதிசயம்தானே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.